ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்த கேள்வி தான். தினம் தினமும் ஒரு ஒரு கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. நானும் வந்து உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். சரி, எல்லாத்தையும் சொல்லிட்டோம், இதை ஏன் விடுவானே அப்படின்ட்டு தான். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியுது. புதுசாக வரவங்க திருப்பி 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 கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆமாம், நான் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து ரெண்டு பையன் இருக்கிறான். இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. திருநெல்வேலியில் எதுக்காக போனீங்க? சொந்த ஊர் மதுரைன்றீங்க, எதுக்காக திருநெல்வேலி போனீங்கன்னு கேட்குறீங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து டியூட்டி பார்க்குறது வந்து திருநெல்வேலியில் தான். அதனால வந்து நாங்கள் திருநெல்வேலியில தான் இருக்கிறோம். இது சொந்த வீடா சொந்த வீடான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சொந்த வீடு இல்லை, இது கவர்மெண்ட் கூட குவார்ட்டர்ஸ் தான். கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸுன்றீங்க, டியூட்டிங்கன்றீங்க, அப்படி என்ன தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. பிசியாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் திருநெல்வேலி வந்துட்டீங்க, அப்போ சொந்த ஊர் மதுரைன்றீங்க, அப்புறம் ஏன் கச்சைகட்டியில் கச்சைகட்டி நதியா அப்படின்னு சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைக்கட்டி கிராமம். என்னுடைய ஊர் கச்சைக்கட்டி. அதுக்கும் நான் தெளிவாக விளக்கம் போட்டிருக்கேன். கச்சைக்கட்டின்னா என்னது, இது ஒரு ஊர் பேரா அப்படின்னு கேட்குறீங்க. ராமாயணத்தில் வந்து ராமர் வந்து போருக்கு போகும்போது கச்சையை வந்து அங்கே கட்டிட்டு போனாராம். அதனால வந்து கச்சைக்கட்டி என்ற பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்தது தான். அந்த ஊரோட பேர் வந்து கச்சைக்கட்டி தான். அதனால தான் நான் வந்து கச்சைக்கட்டி நதியான்னு வச்சுருக்கேன். கச்சைக்கட்டியில் என்ன ஃபேமஸ்ஸு, கச்சைக்கட்டி என்ன ஃபேமஸ்ஸுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கச்சைக்கட்டியில் வந்து கருப்பாடு ஃபேமஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க இல்லை, கச்சைக்கட்டி கருப்பாடு தான் ஃபேமஸ்ஸு. திருநெல்வேலி பிடிச்சிருக்குதா மதுரை பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். இப்போ ஒரு கன்று வேணுமா உனக்கு ரெண்டு கன்று வேணுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க பதில்? அது மாதிரி தான் திருநெல்வேலியும் பிடிச்சிருக்குது, எனக்கு மதுரையும் பிடிச்சிருக்குது. லவ் மேரேஜ் பண்ணோன்னே எங்கள் மாமியார் சேர்த்துக்கிட்டாங்களா அந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தீங்க. எங்கள் மாமியார் வந்து ஏழு வருஷம் சேர்த்துக்கல. இப்போது இப்போ தான் பேசி ஒரு ஒரு வருஷம்தான் ஆகுது. சொந்த வீடு வச்சுருக்கீங்களா வச்சுருக்கீங்கன்னு கேட்குறீங்க. சொந்த வீடு இன்னும் நாங்கள் லவ் மேரே மேரேஜ் பண்ணிவிட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இப்படியே தனியாக தான் போகுது. எங்களுக்கு யாரும் கொடுத்து உதவலை. இனிமேல் தான் ஒவ்வொன்றா வாங்குவோம். நம்பிக்கை இருக்குது, வாங்கிடுவோம், வீடு கட்டுவோம். வீடு கட்டினா கண்டிப்பாக உங்களையெல்லாம் கூப்பிட்றோம். அப்புறம் ரெண்டு பேருமே ஒரே ஊரா ரெண்டு பேருமே ஒரே ஊரான்னு கேட்குறீங்க. ரெண்டு பேருமே ஒரே ஊர் தான். ஒரே ஒரு தெருவு தான் தள்ளி, ரெண்டு பேருமே ஒரே ஊர் தான். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இவ்வளோ தான் கேட்டீங்க. அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்னும் உங்களுக்கு என்னென்னலாம் கேள்வி கேட்கணுமோ கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். பாய்.